வீட்ல சில குழப்பங்கள் குழப்பங்கள் வீட்ல மட்டும் தானே உங்களுக்குள்ள இல்லையே நோ நான் எங்க அப்பா அம்மாவுக்கு கொஞ்சம் மதிப்பு கொடுக்கறவன் தப்பு இல்ல ஆனா அவங்க சொல்ற எல்லா கருத்துக்களுக்கும் மதிப்பு கொடுக்கணும்ங்கற அவசியம் இல்லை தட்ஸ் கரெக்ட் உமா மலடியா இருந்தாலும் அவன் மேல நான் வச்சிருக்கிற அன்பு எனக்கு மட்டும் தான் தெரியும் மனசுல இருக்கிறதெல்லாம் வெளியில சொல்ல முடியுறது இல்ல அப்புற நேர்ப்பு முன்னாடி சத்தியப்பிரமாணம் எடுத்துக்கிட்டதுக்கு அர்த்தம் இல்லாம போய்டும் உங்க கல்யாணத்தை சொன்ன கொஞ்ச நாள் ராம்குமாரா எத்தனை நாள் வேணா இருக்கலாம் அவங்க இங்க இருக்க தேங்க்யூ

Hallo! Hallo!

பொண்ணு வீட்டுல நீ ஏன் வரலன்னு கேட்டப்போ அனாவசியமா நாங்க போய் செல்ல வேண்டி வந்தது சரி நடந்ததை பத்தி என்னங்க பேச்சு நடந்தது எதுவுமே தான் நமக்கு சாதகமா அமையலையே இனிமே நடக்க போறத பத்தி பேசுவோம் நாங்க பொண்ண பாத்துட்டு வந்தாச்சு பொண்ணையும் எங்களுக்கு பிடிச்சு போச்சு இதுல அவளோட போட்டோ இருக்கு உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாரு

வெள்ளிக்கிழமை நாள் நல்லா இருக்கு நான் நிச்சயதார்த்தத்தை வச்சுக்க போறேன் எல்லா ஏற்பாடு பண்ணியாச்சு வர ஒண்ணு நல்லா இருக்கான்னு கேட்கிறீங்க கற்பகம் கற்பகம் எல்லாரும் நெரிச்சல் முட்டிராங்க மீமா நீங்க போட்டோ பாக்குறீங்க நான் போட்டோக்கு பின்னாடி இருக்கிற வिलासத்தை பாக்குறே கரப்போம் சாதி காரை காலே விட இந்த வिलासத்தை கண்டுபுடிச்சு சண்டகாரங்க கால்ல விழுகிறது மேல இல்லீங்களா அக்கா அக்கா என்னடி ஒரு மாமா காரல வந்தா வணக்கம் என் பெயர் ராம்குமார் உங்களுக்காக நிச்சயம் செய்யப்பட்டிருக்கும் ஜஸ்தீசின் மகன் உங்களுடன் அவசரமாக பேச வேண்டியிருப்பதால் உங்கள் ஊர் கோயில் மண்டபத்தில் என்னை சந்திக்கவும் ராம்குமார் என் பெயர் அருண் இவதான் உங்களுக்காக நிச்சயம் செய்யப்பட்டிருக்கிற பாமா உங்க முன்னாடியே நான் கூட இப்படி இவகூடா நான் யாருங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க என்ன ரெண்டாம் தரமா கட்டி வைக்க எங்க வைக்கி சதி செய்யறாங்க எங்க சித்தி இல்ல இந்த தெய்வத்தாலையும் கூட பிரிக்க முடியாது எனக்கு அருண் அவருக்கு நான் உங்களுக்கும் இவளுக்கும் வெள்ளிக்கிழமை நடக்கப்போற நிச்சயதாத்த ஒரு சடங்குதான் ஆனா கல்யாணம் நடக்காது என்ன அதுக்கு முன்னாடியே இந்த ஊரை விட்டே ஒளி பெறதா முடிய பண்ணியிருக்கும் இது இவ வயித்துல வளர்ற எங்க குழந்தை மேல சத்தியம் பதினாலு வருஷமா பர்மனென்ட் லைசென்ஸ் வச்சிருக்கிற எங்களுக்கு குழந்தையே பொறுக்கல ஆனா வெறும் எல் லைசென்ஸ் வச்சிருக்கிறவங்களுக்கு ஏற்கனவே வயித்துல குழந்தை வளருது வாட்டர் பிட்டி வாட்டர் பிடி இஸ் ஆல்ரைட் லுட் மிஸ் பாமா உங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்காக நான் இங்க வரல ஒத்துமையா இருக்கிற எண்ணையும் மனைவியும் பிரிச்சிடாதீங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிடத்தான் இங்க வந்த நல்ல வேலை அந்த சிரமத்தை கூட நீங்க எனக்கு வைக்கல மாமா என்ன அண்ணனா நினைச்சுக்கிஸ் அருண் அதான் அண்ணனா நினைச்சுக்கங்கன்னு சொல்லிட்டேன்னு கைய மேலந்து எடுக்கிறது பெரியவங்க நிச்சயதார்த்தத்துக்கு நாள் குறிக்கட்டும் கல்யாணத்துக்கு தேதி குறிக்கட்டும் ஆனா சின்னவங்க நாம மூணு பேரை சேர்ந்து ஒரு சத்திய பிரமாணம் நடத்துக்குவோம் கல்யாண தேதி இன்னைக்கு மனவரையில பாமா அவ கையப்பிடிக்க அவ பக்கத்துல இவங்களை ஆசீர்வாதம் பண்ண எதிர்த்த மாதிரி ராம்குமார் பரவாயில்ல பிபி நரம்பு இருக்கு டாக்டர் ரத்த ஓட்டமே மனுஷனோட மனநிலைய பொறுத்தது நாம பதட்டமா இருக்கும்போது அது இருக்கும் ஓடுது அது ஹை பிபி அதுவே நாம கவலையா இருக்கும் போது அந்த ரத்தம் மெதுவா ஓடுது அது லோ பிபி என்ன

முதல் மருமக அவளும் இந்த வீட்டில தான் இருப்பார் இப்போ இப்போ கல்யாணம் நடக்கிற வரைக்கும் அவ இந்த வீட்டுல இருந்தா மனசு கஷ்டப்படுமேங்கிறதுக்காக நாங்க தான் அவ தங்க வீட்டுல போய் எடுத்து சொன்னோம் அது என்னோட லாபுக் ஜஸ்டிஸ் ரீட்டில் இப்ப டாக்டர் உங்களுக்கு எதுக்கு லாபுக் அவசியம் ஏற்பட்டா இந்த டாக்டர் ஜஸ்டிஸ் தோழியும் பார்ப்பான்